இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மலை பக்கத்தில் இருக்கிற தோட்டம் அப்படின்றதுனால தென்னை மரத்தில் தேன் வந்து இருக்குதுங்க. சாயங்கால டயத்தில் ஈக்கெல்லாம் வந்து முருங்கை பூவில் வந்து தேன் குடிச்சிட்ருக்கோம். மாங்காய் மரத்தில் இருக்கிற பூவிலெல்லாம் தேனை எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் என்ன ஈலாம் நிறைய வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மலந்தேன் வந்து நம்ம தென்னை மரத்தோட கையில் மலந்தேன் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், ஈ வந்து எப்படி பெருசு பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். பெரிய ஒரு தேனுங்க இது. 3 லிட்ரு வரும்னு நினைக்கிறேன் தேன். இந்த தேன் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இயற்கையாகவே ஈக்கள் வந்து வச்சு இருக்கிற தேன்னால் தேன் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு சளி பிடிக்காது. உடம்புக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியான ஒரு மூலிகை பானம்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ராடாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து எப்பயுமே தேன் ராடில் வந்து சாதாரணமான தேனில் ஒரு ராணி தான் இருக்கும். ஆனால் இந்த மலந்தேனில் 3 ராணி இருக்கும் பாருங்கள்.